பொதுவாகவே சாப்பிட்றது அப்படி பார்த்தா நம்ம பசி ஆறுறதுக்காக தான் சாப்பிட்றோம், உயிர் வாழறதுக்காக சாப்பிட்றோம் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அதில் என்ன உயர்ந்த நோக்கம் அப்படிங்கிறது இந்த காணொலியில் பார்க்கலாம். என்ன அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு முறை சாப்பிடும் போதும் ஒரு யாகம் நடக்குது. எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தா நம்மளோட வயத்துல தான் நடக்குது. அங்கே அக்னி இருக்கா, அதனால நமக்கு சக்தி கிடைக்குது. சாப்பிடலைன்னா சக்தி கிடைக்காது. சரி, இப்போ அந்த சக்தியை வச்சு நம்ம பாசிட்டிவாக அந்த எனர்ஜியை யூட்டிலைஸ் பண்ணுறதன் மூலமாக மேன்மை, எவல்யூஷன் நடக்கும். எப்படி அப்படின்னா, நல்ல உண்மையான விஷயங்களை சரியாக பேசுவதனால், மந்திரங்களை உச்சரிப்பதனால், அப்போ ரெப்படிஷன் மூலம் பேச்சாற்றலினால் அந்த சக்தியை பாசிட்டிவாக செலவழிக்கும் போது அங்கே நமக்கு உயர்வை தருகின்றது. அந்த சாப்பாடானது நமக்கு அதிலிருந்து சக்தி கிடைத்து அதை நம்ம பாசிட்டிவாக யூட்டிலைஸ் பண்ணும்போது உயர்ந்த நோக்கத்தோடு அது நமக்கு உயர்வை தருகின்றது.